வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா 555 தேவதைகள், 777 தேவதைகள், 222 தேவதைகள். 555 அப்படிங்கிறது 555, 777, 222 தேவதைகள். உங்களுடைய வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்க தேர்ந்தெடுங்க, எந்த செய்தி உங்களுக்கு அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து பாருங்க. 555 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தேவதைகள் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாங்க, நீங்க என்ன எனர்ஜியில இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ரைட் அப்படிங்கிறது பெருமையா இருக்கு, நான் ரொம்ப பெருமை சேர்க்க போறேன், பெருமையா இருக்கு அப்படிங்கிறது. அப்ப ஏதோ ஒரு பெருமைப்படக்கூடிய ஏதோ ஒரு நல்ல விஷயம்தான் உங்களுக்கு இங்க நடக்க இருக்கு. இது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க, நான் பாடாப்பட்டிருக்கேன், அல்லது நான் வந்து நல்லா ரொம்ப கடுமையா படிச்சிருக்கேன், அதனால நான் பாஸ் ஆயிட்டேன். So something is about proud, making you proud அப்படிங்கிறத சொல்றாங்க. டெரோ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 555 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ப்ரைட் அப்படிங்கிற ஆரக்கல் செய்திகள் கொடுத்திருக்கிறாங்க. 555 தேவதைகள் உங்களுக்கு இங்க என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாங்க. அவங்களே நமக்கு இங்க வராங்க, என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தியை இவங்க தான் வந்தாங்க. 3 ஆஃப் கப்ஸ், அதே தாங்க, ஏதோ ஒரு கொண்டாட்டம் தான், செலிப்ரேஷன், பெருமையா இருக்கு, நான் கடுமையா படிச்சிருக்கேன், கடுமையாக இதுக்காக நான் உழைச்சிருக்கேன், அதனால எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, எனக்கு பாராட்டு கிடைச்சிருக்கு, எனக்கு புகழ் கிடைச்சிருக்கு, அங்கீகாரங்கள் கிடைச்சிருக்கு, ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் இங்க சொல்றாங்க. 3 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது குடும்பத்தோட சேர்றது, ஒற்றுமையாக இருக்கிறது, பார்ட்டி செலிப்ரேஷன் பண்றது, ஒரு ட்ரீட் அப்படிங்கிற நண்பர்களோட கூடி இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு கொண்டாட்டம் அப்படிங்கிற செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க 555 தேவதைகள். வாவ்! அதோடு ஏஸ் ஆஃப் வான்ஸ், ஒரு அழகான புதிய தொடக்கம் உங்களுக்கு இங்க ஆரம்பிக்க இருக்கு, அல்லது இந்த புதிய தொடக்கத்தை தான் நீங்க சிறப்பாக கொண்டுட்டு போறீங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப பேஷனட்டா இருக்கிறீங்க. என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்றுறது, என்னுடைய கனவு உலகத்தை நான் உருவாக்குறேன், என்னுடைய கனவு வேலை எனக்கு கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி. அதாவது இது வந்து உங்களுடைய ஆசை, லட்சியம், இது வந்து ஒரு அழகான புதிய தொடக்கம், அந்த மாதிரியான ஒரு ஆசீர்வாதமான ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க 555 தேவதைகள். அதோடு 555 தேவதைகள் உங்களுக்கு ஆரக்கல் மூலமாக என்ன ஆசீர்வாதங்களை கொடுக்க இருக்கிறாங்க. ஒரு கொண்டாட்டம் வருகிறது, புதிய தொடக்கம், லட்சியங்கள்லாம் நோக்கி போறீங்க, வெற்றிகரமாக பெருமை அடைய போறீங்க 555 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு. Motivation, now you are so motivated அப்படிங்கிறது. நான் ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கேன், நான் முன்னாடி ரொம்ப மந்தமாக இருந்தேன், பட் இப்பொழுது எனக்கு ரொம்ப ஊக்கம் கிடைச்சிருக்கு, நான் இதை எடுத்து செயல்பட போறேன், கண்டிப்பாக நான் வெற்றி அடைவேன், என்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களை சந்தோஷப்படுத்த போறேன், நண்பர்களெல்லாம் கூடி நான் வந்து அவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி. இங்க வந்து பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வாய்ப்புகள் தரப்படுது. ஏதோ ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு வந்து உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு தரப்படுது.
ஒரு சில பேர் அந்த ஆசையை நீங்களே எடுத்து செயல்படுறீங்க, நீங்களே எடுத்து பண்றீங்க. அப்படிங்கும் பொழுது அது ஒரு அழகான புதிய தொடக்கம், ஆசீர்வாதம், ஊக்கம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அது நேர்மறையாக பயன்படுத்திக்கிங்க. பெருமை உங்களுக்கு கிடைக்க போகுது. 555 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள். அடுத்து 777 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய செய்தி லவ், அன்பு. அப்ப ஏதாவது உறவு சம்பந்தமான வாசிப்பாக இருக்கலாம். சரி, பார்க்கலாம். அல்லது திருமணம் சம்பந்தமான வாசிப்பாக இருக்கலாம். 777, 777, 777 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? 777 அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? அதோடு உங்களுக்கு லவ் அப்படிங்கிற ஒரு செய்தியும் உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கிறாங்க. பார்க்கலாம் அவங்க உங்களுக்கு இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. 4 of Wands, அதேதான். வாவ், 777 உங்களுக்கு ஏதாவது நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இது வந்து காதல் மட்டும் இல்ல, திருமணம் அப்படிங்கிறது அதே தான். இங்க வந்து ஒரு திருமண செய்தி, திருமணம் நடக்க போகுது, திருமணத்திற்கு உங்களை வந்து கூப்பிடுறாங்க, ஒரு அழைப்பு, அங்க உங்களுக்கு யாரையாவது பிடிக்கும், அங்க அவர்களை சந்திக்கிறது. அதோடு ரொம்ப நாளா நீங்க வந்து பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, காதலியோ காதலனையோ கணவன் மனைவியோ, இப்ப அவர்களை போய் நீங்க திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் அப்படிங்கிறது. 4 of Wands வந்து கண்டிப்பாக ஒரு நல்லிணக்கம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ லவ் அப்படிங்கிறது ரொம்ப அன்பு. அதாங்க என்னங்க சொல்ல முடியும். உங்களுடைய ஒரு சில பேருக்கு லவ் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய காதலன் காதலியோடு இப்பொழுது திருமணம் நடக்க இருக்கு, திருமண பேச்சு இப்பொழுது நடைபெற இருக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான செய்தியை கொடுத்திருக்கிறாங்க 777 தேவதைகள். அடேங்கப்பா, என்னங்க சொல்றது? 2 of Cups. அதுதான். அப்ப முன்னாடி பிரிந்தவர்கள் இப்பொழுது சேர போறீங்க. அதாவது பிரிந்தவர்கள்னா பிரேக்கப் அப்படி சொல்லலைங்க. நீங்க வந்து கணவனை விட்டு பிரிஞ்சு இருந்திருப்பீங்க 2-3 வருஷம். இப்போ அவர்கள் திடீர்னு சர்ப்ரைஸ் விசிட், மனைவி சர்ப்ரைஸ் விசிட், அல்லது காதலன் காதலியோட நீங்க பிரிஞ்சு இருந்திருப்பீங்க, வேறு வேறு ஊர்ல இருந்திருக்கீங்க, அவங்களோட வந்து சேர்ந்து இருக்கிறது, சேர போறீங்க, திருமணம் நடக்க இருக்கு, காதலர்கள் இடையே திருமணம் நடக்க இருக்கு. 777 தேவதைகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாசிப்பை தான் கொடுத்திருக்காங்க. நல்லிணக்கம் தாங்க இங்க சொல்ல முடியும். அழகான ஒரு ஒற்றுமை. குறிப்பிட்டவர்களுக்கு தொழில் சம்பந்தமாக அழகான ஒரு பார்ட்னர்ஷிப் இங்க நடக்க இருக்கு. நான் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் இவங்களோட நான் சேர்ந்து நான் வந்து இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா அந்த பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு சிறப்பாகவே இங்க அமைய இருக்கு. நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையோட தான் இந்த பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு இங்க அமையுது. ஸோ மொத்தத்துல ரொம்ப அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, பரிவு இருக்குது, திருமணம் செய்திகள் இருக்கு, காதலர்கள் சேர இருக்கிறீங்க. இப்பொழுது திடீர் விசிட், கல்யாணம் பண்ண கணவன் மனைவிகள் வந்து நீங்க 2-3 வருஷம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்ப அவர்களோட சேர்றது, பெற்றோர்களை கூட நீங்க பிரிஞ்சு இருந்தீங்கன்னா இப்ப அவர்களை போய் நீங்க சந்திக்க போறீங்க, ஒரு திடீர் சந்திப்பு, ஒரு சர்ப்ரைஸ் விசிட். ரொம்ப ஒரு அற்புதமான 777 தேவதைகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நல்லிணக்கமான ஒரு வாசிப்புங்க. வாழ்த்துக்கள்.
அடுத்தது 222. இந்த தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன செய்தி? ஸ்டே ஆன் டார்கெட். இதுதான் உன்னுடைய நோக்கம்னா அதுலயே இரு, முன் வைத்த காலை பின் வச்சிராத அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ஸ்டே ஆன் டார்கெட், எப்பொழுதுமே டார்கெட்ல இரு. அப்பனா அவ்வப்போது உங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வந்துட்டு இருக்கு, திடீர்னு ரொம்ப மூடியாயிடுறீங்க, திடீர்னு ரொம்ப மூட் ஸ்விங்ஸ் ஏற்படுது, ஒரு நேரம் சிரிச்சு பேசுறீங்க, ஒரு நேரம் ரொம்ப டல் ஆயிடுறீங்க. பட் என்ன இருந்தாலும் சரி, you must stay on target அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் இங்க ஒரு செய்தியை விட்டுட்டேன். 777 தேவதைகளுக்கு இங்க என்ன ஒரு ஆரக்கல் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னை மன்னிச்சிருங்க, அது என்னுடைய தவறு தான். நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான அன்பான வாசிப்பு வந்திருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது நான் உண்மையிலேயே எனக்கு அது ரொம்ப I was completely carried on அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன கொடுத்துருக்குறாங்க? அடேங்கப்பா, ரொமான்ஸ். 777 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள் பாருங்களேன், நம்ம அதை மறந்துட்டு போயிட்டோம். ஆனா ஏதோ ஒரு காரணம் தான் நம்ம அதை திருப்பி எடுக்கணும்னு இருந்திருக்கு. ரொமான்ஸ் கண்டிப்பாக, லவ், டூ ஆஃப் கப்ஸ், கல்யாண செய்திகள், ரொமான்ஸ், என்னங்க சொல்ல முடியும்? கண்டிப்பாக 777 அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பொழுது எல்லாமே கைகூடி வரும், பொறுமையாக இதை நீங்க வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வாங்க, நேர்மறையாகவே இருக்கு அப்படிங்கிற சொல்றாங்க. வாழ்த்துக்கள் 777. இப்பொழுது நம்ம 222க்கு போகலாம். 222 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க ஸ்டே ஆன் டார்கெட் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ஆனா நம்ம ஆரம்பத்துல சொன்னது போல ரொம்ப மூட் ஸ்விங்ஸ்ல இருப்பீங்க, ரொம்ப மூடியா இருப்பீங்க. ஒரு திடீர்னு சிரிச்சு பேசுறது, திடீர்னு ரொம்ப அமைதியா இருக்கிறது, நாளைக்கு பார்த்துக்கலாமான்னு மனசு தோணும். But whatever it is, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஸ்டே ஆன் டார்கெட், முன் வைத்த காலை பின் வைக்காத, அது கிடைச்ச வாய்ப்பை இழந்துடாத அப்படிங்கிற ஒரு செய்தி. 222 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஸ்டே ஆன் டார்கெட் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. எதனால ஸ்டே ஆன் டார்கெட் 777 தேவதைகள் கொடுத்திருக்கிறாங்க? என்ன எனர்ஜியில நீங்க இருக்கிறீங்க? 777 தேவதைகள் அவங்க சொல்ல இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன அந்த செய்தி. 1 2 கொடுத்திருக்கிறாங்க. 222, மன்னிக்கணும், 777 சொல்லியிருந்தானே, என்னை மன்னிச்சிருங்க. 222 பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ், அதே தான். ஏதாவது ஒரு புதிய படிப்பு எடுத்து படிக்க போறீங்க ஒரு சில பேர். ஆமாங்க, நான் ஒரு புதிய கோர்ஸ் எடுத்து படிக்க போறேன், புதிய விஷயத்தை ஒன்று தொடங்க போறேன், நான் வந்து இப்பதான் கொஞ்ச நாளாவே புதிய நபர்களை சந்திக்கிறேன், அவர்களோடு இப்ப எனக்கு உரையாடல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது பொறுமை, பொறுமை, பொறுமை. தாமதமாக நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அதுதான் நல்லது, அவசரப்பற்றாதீங்க. நான் பென்டகிள்ஸ்னு சொல்லும் பொழுது தாமதம் இருக்கும், ஒரு மாதிரி இழுபறியாக இருக்கும். நான் ஒண்ணு சரின்னு சொல்றேன், அவங்க வந்து தடைப்பட்டு போகுது. அவங்க சரியா சொல்றாங்க, எனக்கு இங்க தடைப்பட்டு போகுது. அப்படித்தான் நடக்கும். பட் பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது இந்த புதிய விஷயம் ஒன்று தொடங்க இருக்கிறீங்க, புதிய நபர்களை சந்திக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது பொறுமையாக கையாளுறது மிகவும் நல்லது. அதோடு குறிப்பிட்டவர்களுக்கு புதிய விஷயம், புதிய தொழிலா இருக்கலாம், புதிய இடமா இருக்கலாம், புதிய படிப்பு ஒன்று எடுத்து படிக்கிறது, அந்த மாதிரி. இருந்தாலும் இங்க இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, உங்களை நீங்க கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது நல்லது. நீங்க கொஞ்சம் சுத்தப்படுத்திக்கிறது, உங்களை ஒரு மாதிரி ரொம்ப அழகுபடுத்திக்கிறது, ஒரு discipline life style is necessary, ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. அதே தாங்க, ஸ்டே ஆன் டார்கெட் அப்படிங்கிறதுக்கும் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அழகான ஒற்றுமையான செய்தி தான் தேவதைகள் நமக்கு இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து வெட்டி விடு, அதுதான் உனக்கு வந்து டிஸ்ட்ரக்ஷனா இருக்கு. மன்னிக்கணும், அதே தான் ஒரு மாதிரி டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப என்னை வந்து இப்ப நான் வந்து ஒரு ப்ரொஜெக்ட்ல இறங்கியிருக்கேன், அதை நான் வந்து கவனம் செலுத்தி தான் செய்யணும். ஆனா அவ்வப்போது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்டா இருக்கு. என்னுடைய நண்பர்கள் வந்து என்னை கூப்பிடுறது, அல்லது நானே வந்து போனே ரொம்ப பாக்குறது, ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்களை வெட்டி விட்டுட்டு உங்களுக்கானது எதுவோ அதுல நீங்க கவனம் செலுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக ராஜாவாக ராணியாக இருப்பீங்க. உங்களுக்கு சேர வேண்டிய மரியாதை கிடைக்கும். நீங்க மற்றவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் இருப்பீங்க. பேச்சுல ரொம்ப ஒரு கூர்மை அதுதான் நல்ல ஒரு தெளிவு, ரொம்ப ஷார்ப்னஸா இருப்பீங்க. ரொம்ப லாஜிக் அப்படின்னு சொல்லலாம். ஷார்ப்னஸை விட ரொம்ப லாஜிக்காவும் பேசுவீங்க அப்படிங்கறத சொல்றாங்க. So queen of swords and stay on target அப்படிங்கிறது அதுதாங்க. ரொம்ப கவனமாக நீங்க இருக்கிறது நல்லது. அதோடு வந்து தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க தவிர்த்து இருக்கிறது, தவறு, அதேதான் ரொம்ப எப்படி சொல்றது, தவிர்க்கிறது நல்லது, தவிர்க்கிறது நல்லது. அதேதான் அதுலதான் அவங்க சொல்றாங்க. சரி, 222 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆரக்கல் இவர்கள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? 222 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? அவங்கள பார்க்கலாம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. பர்பஸ் அதே தாங்க. பாருங்களேங்க, தேவதைகள் நம்மளை வந்து கவனிக்கிறதாகவும் நம்மளை சுத்தி என்ன ஆற்றல்ல நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்க அதுக்கு ஏத்தவாறு போல ரொம்ப சின்க்ரோனைஸா செய்திகளை கொடுக்குறாங்க. பர்பஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எதற்காக பிறந்திருக்கோம், நம்மளுடைய டார்கெட் என்ன, என்னுடைய பர்பஸ் என்ன, என்னுடைய லட்சியம் என்ன, அதை நோக்கி தான் போகணும். முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன். எப்படிப்பட்ட டிஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்தாலும், எப்படிப்பட்ட சோம்பலாக நான் இருந்தாலும் என்னுடைய பர்பஸை விட்டு நான் வெளியாக மாட்டேன். This is my purpose. நான் பிறந்ததே இதற்காகத்தான். நான் பிறந்ததே வந்து என்னுடைய லட்சியங்களை நிறைவேற்றி வைக்கணும் தான். அதைத்தான் இங்கேயும் 222 தேவதைகள் இங்க சொல்றாங்க. மூட் ஸ்விங்ஸ் வந்தாலும் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது, தன்னை அழகுபடுத்திக்கிறது, அதான் அந்த பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ், கொஞ்சம் டிசிப்ளினா இருக்கிறது, சுத்தப்படுத்திக்கிறது, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து கவனமாக நம்மளை வந்து அதுதான் நம்மளை ரொம்ப கவனப்படுத்திக்க, ரொம்ப கவனமாக நம்மளை பார்த்துக்கிறது. அதோடு குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸும் இங்க அதே தான் சொல்றாங்க. தேவையில்லாத விஷயங்களை வெட்டி விட்டுட்டு உனக்கு எதுவோ அதுல கவனம் செலுத்து, நீ கண்டிப்பாக ராஜாவாக ராணியாக வருவ, உனக்கு மதிப்பு வந்து கூடும், உனக்கு வந்து மதிப்பு கூடும், மதிப்பு ஏறும், மற்றவர்கள் உன்னை வந்து மதிப்பாங்க. பேச்சுல வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான பேச்சு, தன்னம்பிக்கையான பேச்சு உங்ககிட்ட இருக்கு. இது நீங்க இழந்துடாதீங்க. 222 தேவதைகளை தேர்ந்தெடுத்தவர்கள். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.